இந்த 1000 ரூபா காசு போய் சாப்பிடு தரல.
ம்.
நம்மளோட கஷ்டத்தை யார்கிட்ட சொல்கிறேன்?
ஆ. நாங்கள் கதிர்காமம். அப்போ நீங்கள் வந்து தமிழ் ஒரு முஸ்லீம் அண்ணாவை தான் கல்யாணம் முடிச்சீங்க, அவர் விட்டுட்டு போயிட்டார்.
ஓ, விட முக்கியம் இந்த பிள்ளைக்கு ஒரு குடில் ஒன்று கட்டணும், ஒரு வாழ்வு ஒன்று வேணும்.
வளவு. ம். ம்.
அதுக்காண்டி தான் நான் வெளிநாடு போய் கஷ்டப்பட்டேன். நான் 6 வருஷம் கஷ்டப்பட்டு எதுவும் இல்லை என்னட்ட, எல்லாரும் ஏமாத்தி போட்டாங்க.
ம். MNF சொல்கிறேன். எஃப்ன்றதுக்கான வரைவிலக்கணம், அதற்குரிய அர்த்தம் கண்டிப்பாக விரைவில் சொல்கிறேன். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் satheep. MNF எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் ஐயங்கேணி அப்படிங்கின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். ஒரு அக்கா அவங்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி. இந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கணவனை 10 வருடங்களாக விட்டு பிரிந்து 2 பிள்ளைகளோட தன்னந்தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்போ கணவர் விட்டதுக்கு போனதுக்கு பிறகு இந்த அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்துட்டு இனி பிள்ளைகள் இப்போ வேறு வேறு இடங்களில் நின்று கஷ்டப்படுது அப்படின்றதுக்காக வேண்டி இங்கே வந்திருக்காங்க நாட்டுக்கு திரும்பி. இப்போ வந்து இவங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பரிதாபமான நிலையாக இருக்குது. அண்டைக்கண்டை சாப்பிட்றது கூட கடும் கஷ்டம். எல்லாமே அந்த அக்காட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். அந்த அக்காவை பேசினா தான் உங்களுக்கு புரியும். உண்மையில் இது ஒரு முக்கியமான ஒரு உதவி தான். அப்போ எங்களால் முடிந்த முதல் கட்டம், அதாவது ஒரு அவங்களோட அண்டைக்கண்டை சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு சிறிய தொகை பணத்தை தான் கொடுத்துட்டு போகிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோவை முழுமையாக பார்வையிடுங்க. பார்வையிட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. இதை உடுப்பட பார்த்தீங்கன்னா களுவங்கேணிக்கு ஒரு இடத்த போயிருந்தோம், டாய்லெட் கட்டுற பிரச்சனையாக அந்த அண்ணாவிற்கு. அப்போ அப்படியே வரும்போது தான் இந்த அக்கா வந்து சந்திச்சாங்க. நிறைய நாள் கூட இந்த அக்கா வந்து உதவி கேட்டு கொண்டிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த இடத்த வருகை தந்திருக்கின்றோம். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்முடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. தம்பி MNF என்றா என்ன என்று கேட்டுக்கொண்டிருக்காங்க. அதாவது M என்றது மக்கள், N என்றது நாயகன். அதை நம்முடைய மக்கள் நாயக உறவுகளை சோட்டா சொல்றதுக்கான MNF என்று சொல்கிறேன். எஃப்ன்றதுக்கான வரைவிலக்கணம், அதற்குரிய அர்த்தம் கண்டிப்பாக விரைவில் சொல்றேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்க நம்ம அந்த அக்கா சந்திக்கிறதுக்காக போகலாம். இது அந்த அக்காவினுடைய வீடு. இந்த அக்காவினுடைய வீடு கிடையாது. இந்த அக்கா வந்து வாடகைக்கு இருந்து கொண்டிருக்காங்க. அப்ப இருக்கிறது கூட இந்த அக்காவுக்கு சொந்தமான ஒரு இருப்பிடம் இல்லை. இந்த அக்காவுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா வயசுக்கு வந்த ஒரு பெண் பிள்ளையும் இருக்குது, ஒரு பொடியன் இருக்காங்க. இவங்க பரிதாபம் தான் அவங்களோட வீடு. அவ்வளோ ஒரு பரிதாபமான நிலை. வாங்கக்கா, அந்த பக்கம் நின்று கொண்டு இருக்காங்க. சரி, அவடத்த போயிட்டு நம்ம பேச நில்லுங்க. சரி, ஓகே, நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. வணக்கம் அக்கா, இப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகம்.
என்னன்னு சொன்னாக்கா, நாங்கள் வீடியோ எடுக்கும்போது எல்லார்ட்டையும் கேட்குறது வழமை. வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு சம்மதமாக்கா?
ஓ, சம்மதம்.
சம்மதம். சரி, என்னன்னு சொன்னால் இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இப்போ தனிமையாக வாழ்ந்து கொண்டு வரீங்க?
நான் 10 வருஷமாக தனிமையாக தான் வாழ்கிறேன்.
10 வருஷமா வாழ்றீங்க.
ஓ,
ம்.
இது வரைக்கும் யார் எந்த உதவியும் நான் கேட்க இல்லை.
ம்.
கடவுள் முந்தி ரெண்டாவது உங்கள்கிட்ட தான் நான் உதவி என்றதை கேட்குறேன்.
ம்.
நான் அன்றைக்கு அங்கே கச்சா நாய போகல தான் அந்த அண்ணா மீட் பண்ணினார்.
ஆ.
அப்போ நாங்கள் ஆய போகல கேட்டார், உனக்கு என்னம்மா இளம் வயசு, நீ ஏன் இப்படி செய்கிறான்னு.
ம். ஆ.
நான் பிள்ளைகளோட வயிற்றுக்காகவும் பிள்ளைகளோட படிப்புக்கு தான் இந்த வேலை நான் செய்கிறேன்.
ஆ. ம்.
இப்போ கேட்டார், கணவன் தாய் தப்பன் ஒரு தரம் இல்லைன்னு சொன்னேன்.
ம்.
சரி, நம்மளோட தெரிஞ்ச அண்ணா ஒன்று இருக்குது, கதைக்கிறேன்னு சொன்னவர்.
ம். என்ன வந்து உங்க அறிமுகப்படுத்தி இருந்தாங்க.
அவர் மூலமாக தான் உங்களை தெரியும்.
இந்த அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த பிள்ளைகளை வந்து வளர்க்குறதுக்காக வேண்டி இப்போ கூலிக்கு தான் வேலைக்கு போகிறாங்க. அதாவது இந்த விவசாயங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு, அதாவது இந்த கச்சான் புழுங்குறது தான் இவங்களுடைய பிரதானமான தொழில். இனி வெள்ளாமைகளுக்கு அந்த புல்லு புழுங்குறது இப்படியான வேலைகள் வந்து செய்து இது கொண்டு வராவு. அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறிய தொகை பணத்தை வச்சுட்டு தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து இந்த அக்கா நடத்தி கொண்டு வராங்க. இப்போ கேட்கும்போது நிறைய பேர் தெரியும் இவ்வளோ ஒரு பரிதாபம் இல்லைண்டு. இப்போ வீடை வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, வீடை வந்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தும் நம்முடைய உறவுகள்கிட்ட காட்டுங்க. இதான் இந்த அக்கா வந்து இப்போதைக்கு இருந்து கொண்டிருக்கிற வீடு. இந்த வீடு கூட நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த அக்காவினுடைய வீடு இல்லை. இந்த அக்காவுக்குண்டு சொந்தமாக காணியோ சரி, இல்லை இந்த அக்காவினுடைய வீடோ சரி, எதுவுமே இல்லை. இப்போ அந்த வகையில் இந்த அக்காவுக்கு உதவி தேவை அப்படின்றதுக்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். இனி மேலதிகமான தகவல்களை கண்டிப்பாக அக்காட்டை கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். உங்களோட கணவரக்கா விட்டுட்டு போய் இப்போ உங்களை எத்தனை வருடங்கள்?
10 வருஷம்.
10 வருஷம். உங்களோட அந்த கடைசி மகனுக்கு எத்தனை வயசு இப்போ?
12 11 வயசு.
11 வயசு. அப்போ ஒரு வயசா இருக்கும்போதே விட்டுட்டு போயிட்டார்.
2 வயசுல.
2 வயசுல விட்டுட்டு போயிட்டார். அது சரி. இப்போக்கா என்னென்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையை அன்றாடமாக நடத்தி வர்றதுக்கு நீங்கள் புல்லு புழுங்குறதை தாண்டி இந்த கச்சான் புழுங்குறதை தாண்டி வேறு ஏதாவது தொழில் செய்கிறீங்களா? என்னென்னு சொன்னால் அது வந்து சீசனுக்கு தான் அந்த தொழில் இருக்குது.
நான் இப்போ ஒரு கிழமையா முந்திரியங்கொட்டை தோண்ட போனேன்.
ம்.
அதில் ஒரு கிலோ வந்து 100 ரூபா.
ஆ.
ஒரு கிலோ தோண்டி கொடுத்தா.
ஆ. ம்.
எப்படி ஒரு நாளைக்கு நான் ஒரு 5 கிலோ 4 கிலோ தான் என்னால் தோண்டேது.
ம்.
இந்த ஸ்கூல் டைமில் வந்து டைமுக்கு வீட்டை வரணும், சமைக்க வேணும், இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அதனாடி எனக்கு தெரிஞ்ச தொழில் அதுதான்.
ம்.
அப்புறம் இந்த ஒரு ஐயா சொல்லிவிட்டு போகிறாரு, பாக்கு வெட்டுறது கொண்டு தாராராண்டு.
ஆ.
இப்போதான் காய்ச்சிட்டு போகிறார்.
அப்போ இந்த தொழில் செஞ்சா உங்களுக்கு எவ்வளோக்கா கிடைக்கும்?
பாக்கு வெட்டுனா ஒரு 500 ரூபா காசு வரும்.
500 ரூபா.
ஓ, அந்த ஒரு மூடை பாக்கு வெட்டுனா ஓ 500 600 ரூபா தருவாங்க.
எத்தனை பாக்கு வெட்டுனா? ஒரு மூடை பாக்கு வெட்டுனா 500 ரூபா தான் கிடைக்கும். ஆ.
அந்த ஒரு கிலோ கணக்கு தானே, வெட்டி கொடுக்குற கிலோ கணக்கு தான் எடுப்பாங்க.
ஆ.
இப்படித்தான் வார வருமானம் வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 800 ரூபா, 700 ரூபா, 500 ரூபா அப்படியும் வரும்.
ஆ. ஆ.
வேறு வருமானம் எதுவும் இல்லை.
அது சரி. இப்போ கச்சாம்பழுங்க போனால் உங்களுக்கு எவ்வளோக்கா தருவாங்க?
கச்சான் பிடுங்க போனால் 1000 ரூபா காசு தருவாங்க ஒரு நாளைக்கு.
1000 தருவாங்க ஒரு நாள்.
3 நேரம் சாப்பாடும் தந்து 1000 ரூபா காசு தருவாங்க.
ம். பிள்ளைகளை வந்து நீங்கள் எங்கே விட்டுட்டு போறீங்க?
வீட்டை தான் விடுறது. ஸ்கூல் விட்டு வந்தாங்கடா சொல்லுவேன், வீட்டை நில்லுங்க, யாரும் வந்தால் பேச வேணாம், வீட்டிலே இருக்கேன்னு சொல்லுவேன்.
ம். என்னன்னு சொன்னாக்கா நீங்கள் இப்போ இருக்கிற இந்த ஐயங்கேணி என்ற இடத்துல இருந்தாக்கா நீங்கள் சொல்கிற அந்த கச்சான் புழுங்க போன இடம் வந்து அப்படி ஒரு என்ன பொறுத்தளவு ஒரு 35-40 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்.
ஓ, மிஷினில் போகிறோம் நாங்கள்.
மிஷினில் மிஷினில் அவங்களே கூட்டிட்டு போய்
மிஷினில் அவங்க கூட்டிகிட்டு போவாங்க நம்மளை வந்து.
ஆ
எத்தனை பேர் இருக்கோம் தெரிவித்து ஒரு 4 பேருண்டா 5 பேர் 5 6 பேர் அப்படி மிஷின் ஒன்றை பிடிச்சி அவங்களோட பாடிக்கு கூட்டி போய் கஜானை பிடிங்க கொடுத்து போட்டு நம்ம பின்னர் ஒரு 6 மணி போல் வர்றது.
ஆ ஆ அதில் மிஷின்லேயே கூட்டி கொண்டு விடுவாங்க.
ஓ, விட்டுருவாங்க.
ஆ அப்படி. ஆ
அதுக்கு வேற 100 ரூபா எடுப்பாங்க.
ஆ மிஷினில் கூட்டிட்டு போகிறதுக்கு.
ஓ
ஆ சரி சரி. இப்போ காலையில எல்லாம் சாப்பிட்டீங்களாக்கா?
ஓ, சாப்பிட்டோம்.
சாப்பாடெல்லாம் பரவாயில்லையா?
ஓ ஓ,
இப்போ சாப்பாடெல்லாம் பரவாயில்லையா? ஆ. இப்போ தம்பி வந்து எத்தனாம் ஆண்டு படிக்கிறாரு?
இப்போ 6ஆம் ஆண்டு படிக்கார்.
ஆறாம் ஆண்டு. பிள்ளை எட்டாம் ஆண்டு.
8ஆம் ஆண்டு.
ம். சரி அக்கா, என்னென்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ நான் வந்து என்னோட இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் சொல்லிட்டேன், இந்த அக்காவுக்கு இதான் தேவை இருக்குது, இந்தந்த பிரச்சனைன்றது. அப்போ இந்த அக்காவுக்கு வரும்போது நான் கேட்டிருந்தேன், அக்கா உங்களுக்கு வாழ்வாதார உதவி ஏதாவது செய்திரட்டா, கோழி வளர்ப்பு ஏதாவது செய்திருந்தா நீங்கள் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அப்போ அந்த அக்கா வந்து கடைசி வரைக்கும் சரமுரண்டு தேவையில்லைன்னுதாங்க, எனக்கு கோழி வளர்ப்பே தேவையில்லை தம்பி. அப்போ நீங்கள் ஏன் அக்கா அது சொன்னீங்க அப்படி தேவையில்லைன்னு சொன்னா, உங்களுக்கு கோழி வளர்ப்பை நாங்கள் ஏதாவது ஏற்பாடு செய்திருந்தா பண்டை கண்டை கோழிகள் வந்து முட்டை விடுவோம், உங்களோட வாழ்க்கையை வந்து நடத்தி கொள்ளலாம். இப்போ கூடிய அளவிலான முட்டைகள் அதுலேருந்து கிடைக்க பெறுமாயின் அதை விற்று காசு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நீங்கள் தேவையில்லைன்றது என்ன காரணம்?
சொந்த காணி இல்லை.
ம்.
சொந்த காணி இருந்தால் செய்யலாம். சொந்த வீடும் இல்லை.
ஆ
இன்னொருவங்களோட அந்த வளவுக்காரர்களோட இதை கேட்டு தான் நம்ம அதுக்குரியது செய்ய வரும்.
ஆ
அவங்களும் வளர்க்க வேணாம் ஜல சொல்லித்தாங்கன்னா இனி அது தடங்கள் தான்.
ஆ அப்படி.
அதுக்காண்டி.
ஆ வேற வேறு தனிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படி சொல்ல வரீங்க. ஆ ம் சரி அக்கா, ஓகே, அது உங்களுடைய விருப்பம். அப்போ என்ன சொன்னால் நாங்கள் முதல் கட்டமாக அக்காவுக்கு வரும்போது அந்த வாழ்வாதார உதவி ஏதாவது செய்கிறதுக்காக தான் இருந்து நாங்கள். அப்போ அக்காட்டே கேட்டிருந்தோம், ஏன்னாக்கா கேட்டிருந்தோம், அக்கா தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வகையில் இப்போ உங்களுக்கு அக்கா கண்டிப்பாக உங்களுக்கு காணி தானே வேணும்?
கண்டிப்பாக எனக்கு ஒரு காணி தான் வேணும்.
காணி வாங்குறேன்டா இப்படி ஒரு 4-5 லட்சம் ரூபாய்க்கிட்ட செலவாகும் அக்கா இந்த பக்கம்.
ம்.
இப்போ என்னென்னு சொன்னால் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களாலக்கா இப்போ எல்லாராலையும் செய்ய முடியாதானே, 4-5 லட்சம் ரூபான்றது ஒரு பெரிய தொகை பணம். இப்போ சில வேலைகளுக்கு அவங்க முன் வரலன்னு சொன்னால் என்ன காசு வேற ஏதாவது உதவிகள்?
சொல்ல வார்த்தை இல்லை,
ம்
எப்படி என்றது சொல்ல வார்த்தை இல்லை.
ம்.
நான் வேண்டியதை தான் செய்யலாம், சொல்லலாம்.
அதான். ம்
நம்மளோட கஷ்டம் தெரிஞ்சவங்க முன் வந்து உதவி செஞ்சால் கடவுளுக்கு சம்மதம்.
ம் ம் இப்படி. சரி. இப்போ உங்களோட கணவரக்கா விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் திரும்ப எந்த விதமான தொடர்பு ஒன்றும் கொள்ளல?
இல்லை, எந்த தொடர்பும் இல்லை, எந்த இதுவும் இல்லை, காசி எந்த இதுவும் இல்லை, பிள்ளைகளையும் பார்க்குறதும் இல்லை, அதிலும் போகிறதும் இல்லை.
ம் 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 ஆ ம்.
சரி அக்கா, ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ நிறைய பேருடைய வாழ்க்கை நம்முடைய மக்கள் நான் உறவுகளூடாக மாறி இருக்குது. சில பேருடைய வாழ்க்கை மாறாமலும் இருக்குது. எல்லாமே வந்து கடவுள் வாயில தான் இருக்குது. அப்ப அந்த வகையில் உங்களுக்கு உதவி கிடைக்கணும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லாமே வந்து என்ன நம்மளோட உறவுகள் கையில் தான் இருக்குது, உதவி கிடைக்கிறதா இல்லையான்றது. இப்போ பார்க்குறவங்களுக்கு ஒரு மனமுறை, சரி உங்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணம் வரத்தானே வேணும். வந்தால் தான் உதவி கிடைக்கும். இந்த வளவு வாங்குறன்றதுக்காக 4-5 லட்சம் ரூபா ஒரு பெரிய ஒரு அமௌண்ட். இப்போ நாங்கள் வீடெல்லாம் கட்டி கொடுத்தீங்க, 10 லட்சம் ரூபாய் வீடு கட்டி கொடுக்கோம், டாய்லெட் வசதி எல்லாம் செய்து கொடுத்துருக்கோம். உதவி கிடைக்குமா கிடைக்காதான்றதுக்கா எங்களுக்குமே தெரியாது. வீடியோ போட்டதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியும் ஓகே என்றது. ஆனால் நம்பிக்கையில் நாங்கள் இப்போ இதுவரைக்கும் பயணம் செய்து கொண்டிருக்கோம். அதே மாதிரி அனைத்து வேலைகளும் மேலே நல்லபடியாக நடந்து கொண்டிருக்காக்கா. அப்ப அந்த வகையில் உங்களுக்கும் உதவி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். சரியாக்கா, ஒன்றும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு உதவி கிடைக்கணும்னு நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். சரியா? தம்பியோட பேர் என்னமான்?
அப்துல்.
அப்துல்லா.
சஞ்சய் நம்ம.
பிள்ளைங்களே?
அப்துல் சஞ்சய்.
அப்துல் சஞ்சய்.
இல்லை, அப்துல் மட்டும்தான். அப்துல் ரஹ்மான்.
அவர் பேர் வந்து அப்துல் ரஹ்மான். நான் மதம் மாறி கல்யாணம் முடிச்சேன்.
முஸ்லீம் பேர் ஆகி?
மதம் முடிச்சேன்னா எங்கள் அம்மா முடிச்சு வச்ச கல்யாணம் தான் இது.
ஆ.
16 வயசில் கல்யாணம் முடிச்சு வச்சவங்க.
ஆ.
கல்யாணம் முடித்து சில பிரச்சனைகள் வந்ததால தான் நான் ஊரை விட்டு வந்தேன்.
அது சரி. அப்போ நீங்கள் முஸ்லீமாக்கா? ஆ, நீங்கள் தமிழ்.
இல்லை, நான் தமிழ். நான் இந்து.
அப்போ நீங்கள் கணவன் இந்த முஸ்லீம், சாரி, திருமணம் செய்த முஸ்லீம்.
அவர் வந்து கணவர் வந்து முஸ்லீம்.
ஆ ஆ, அது சரி.
ஓ.
எங்க அழகா அவரு?
அவர் வந்து கதிர்காமம்.
கதிர்காமம். அப்போ நீங்கள் வந்து தமிழ், ஒரு முஸ்லீம் அண்ணா தான் கல்யாணம் முடிச்சீங்க, அவர் விட்டுட்டு போயிட்டார்.
ஓ.
உங்களுக்கு லவ் மேரேஜ் இல்லை அரேஞ்ச் மேரேஜ் தான்?
அரேஞ்ச் மேரேஜ் தான், லவ் மேரேஜ் இல்லை.
பாருங்க, அம்மா அப்பா வந்து அக்காவுக்கு திருமணம் முடிச்சு வச்சிருக்காங்க. உண்மையிலே இதுக்கு என்ன பதில் சொல்றேன், என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியல அக்கா.
இவங்களோட பதிவும் பிரச்சனை தான்.
ம்.
ஸ்கூலில் 1000 பிரச்சனை வருது.
ஆ.
பிள்ளைகளோட பதிவை மாற்றுங்க, அதிபர் மூலமாக பிரச்சனையும் வந்து. இப்போ நான் ஒரே இடத்த ஓடினேன்னா இப்போ அவங்க சொன்னாங்க தகப்பர் தான் வர வேணும்.
ஆ. அது சரி.
அவரோட தொடர்பு செய்த நான் அவர் பிளாக் பண்ணிட்டார். அவர் வேற ஒரு மேரேஜ் பண்ணிட்டார்.
ஆ.
மேரேஜ் பண்ணி 4 வயது பிள்ளையும் இருக்கு அவருக்கு.
அது சரி.
அதால் எங்களால் எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு அவர் பிளாக் பண்ணிட்டார்.
கடவுளே, இதுக்கு என்னடா அப்ப நாம பதில் சொல்றேன்? அப்ப தம்பியோட பேர்
அப்துல் ரஹ்மான்.
அப்துல் ரஹ்மான். பிள்ளையர் பேர் என்னமாள்?
ஃபாத்திமா ரிஃப்னா.
பாத்திமா ரிஃப்னா. பிள்ளைங்க முஸ்லீம் பேரா வச்சிருக்குது.
ஓ.
உங்களோட பேர் என்னக்கா?
ரெண்டு பேரும் கௌதமி.
கௌதமி. அது சரி.
இப்போ சஞ்சய் கீர்த்தி அப்படி என்ன கூப்பிடுவேன்.
ஆ, இப்ப படி.
இப்போ பேர் மாத்துறதுக்காண்டி இவரோட பேர் மாத்துறதுக்கு சஞ்சய், இவரோட பேர் கிருத்திகாண்டி வச்சிருக்கோம்.
ஆ. ஆ. ஆ, பிள்ளையர் பேர் கீர்த்தியா? உங்களுடைய ஸ்கூல்ல என்னண்டு தங்கச்சி கூப்பிடுவாங்க?
ஃபாத்திமா ரிஃப்னா.
பாத்திமா ரிஃப்னா கூப்பிடுவாங்க. அதான் வந்து பர்த் சர்டிஃபிகேட்ல மற்ற பதிவுலாம் இருக்குது. அதை தான் கூப்பிடுவாங்க. அப்ப தம்பியோட பேரும் அப்துல் ரஹ்மானா இருக்குது.
அப்துல் ரஹ்மான்.
பாருங்கக்கா, நீங்க செய்த இப்போ பிள்ளைன்னு சொல்றா, இதை சரின்னு சொல்றான்னு எனக்கு தெரியலக்கா. இப்போ ஏதோ உங்களோட
நாம தேடி போன வாழ்க்கை இல்லைம்மா, நம்மளோட தாய் தேடி வச்ச வாழ்க்கை தான்.
அதான் இப்போ ஏதோக்கா, இப்போ உங்களோட தாயா இருக்கலாமாக்கா, உங்களோட தாய் நீங்களும் செய்த சின்ன பிள்ளையோ பெரிய பிள்ளையோ எனக்கு தெரியலக்கா.
அதனாடி
இந்த பிள்ளை ஏதோ ஒரு பிள்ளை தான் இது. பிள்ளை செய்த இப்போ பாதிக்கப்படுறது பிள்ளைகள் பார்த்தீங்களா?
அவைகளுக்காண்டி தான் மற்ற தாயமார மாதிரி நான் தூக்கி எறியாம என் புள்ள எனக்கு வேணும், இந்த பிள்ளைகளை எந்த வழிக்கு போக்காட்டாம நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும், படிக்க வைக்கணும்ன்ற ஒரு இதுதான் என்.
ம். ஓ ம். சரி, நீங்க இப்போ நெத்திலக்கா திருநீரெல்லாம் வச்சு பிள்ளை வந்து அந்த பொட்டெல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது நான் வரும்போதே நினைச்சேன்னா ஹிந்து தான் தமிழ் தான்ன்றது. ஆனா உங்களுக்குள்ள இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குமென்று உண்மையில எனக்கு தெரியாம போயிட்டுதாக்கா.
எல்லாரும் ஒதுக்கினாங்க.
ம்.
சோனவனை முடிச்சிருக்கா, ஊரு விட்டு வட்டக்கரம்பு. என் அண்ணன் தம்பி கூட வெட்டக்கரப்புனாங்க.
ஆ.
நான் எல்லாத்தையும் தாங்கி அவனுக்காண்டி வீடு வளவெல்லாம் விற்று போட்டு தெருவுக்கு வந்தேன். இந்த பொடியன் பிறந்து ஒரு வருஷத்தால் பிரிஞ்சினான்.
ம். ஆ.
புற திருப்பி வந்து சேர்ந்தவர்.
ம்.
புற 2 வயது விட்டு போட்டு போய்த்தார்.
சரி சரி.
போனவர் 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 தான். அது அப்புறம் வரவும் இல்லை, தேடவும் இல்லை, நானும் போகவும் இல்லை.
வரல. ம்.
எங்கடாக்கெல்லாம் கேவலமாக பேசினாங்க. இது நான் கத்துறேன், நான் தேடி போகலையே, நான் தேடி போனால் தான் எனக்கு தெரியும்.
ம்.
இப்போ அம்மா தானே முடிச்சு வச்சவங்க.
ம். ம்.
ஒருத்தனை அண்ணன் மாதிரி இருந்து எல்லாரும் இருந்து சகோதரம் இருந்தும் ஒரு வார்த்தை நீங்கள் கேட்கல தானே என்ற வைராக்கியம் தான் எனக்கு.
அப்படி.
அதனாடி நான் ஒரு என் சொந்த பந்தத்துக்கு நான் இது வரைக்கும் நான் போகல.
ம்.
இதுதான் இந்த மனத்தன்மையால் நான் வாழ்கிறேன்.
ம். சரி சரி, ஒன்றும் யோசிக்காதீங்கக்கா. என்னென்னு சொன்னா பிள்ளைகள்லாம் அப்படி படிப்பெல்லாம் அப்படியாக்கா?
பரவாயில்ல, படிக்காங்க.
நல்லா படிக்காங்க.
ஓ
பிள்ளை வந்து எத்தனை மாணவர்கள் வருவீங்க?
10 9
19. உங்களோட வகுப்புல எத்தனை பிள்ளைகள்?
21 42.
42 பிள்ளைகள். நல்லா படிக்கணும் சரியா? என்ன சொன்னா அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னு. நீங்கள் நல்லா படித்தா தான் தம்பி எதிர்வரும் காலங்களில் நல்லா இருப்பார். முளையிட்டானே நீ கூட இல்லை இருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மூத்த புள்ள.
நேரத்தோட விட்டு போன இடத்த 21வது 20வது தான் வந்தவங்க.
ஆ.
இப்போ நான் வந்தது பிறகுதான் இவங்களோட படிப்பு கொஞ்சம் மாற்றம்.
மாற்றம் நல்ல முன்னேற்றம் இப்போ. ம்.
இவர் 21வது வந்தவர்.
ஆ.
இப்போ 26வது 21வது வராரு.
ஆ வாரு.
30 பிள்ளைகள்
ஆ. நல்லா படிக்கணும் சரியாம்மா? சரியா நல்லா படிக்கணுமா? இப்போ படிக்கிறதுக்குரிய அந்த பேக் கோப்பி ஷூ எல்லாமே வந்து இருக்காக்கா படிப்புக்குரிய?
இல்லை, எல்லாம் கடன் தான்.
அது சரி.
அவங்கள்ட்ட போய் ஒரு 10,000 ரூபா காசு கடன் வச்சா அதுக்கு வச்சு கொடுக்கணும்.
ம். ஆ.
நாண்டே போய் வாங்கி கொப்பி சாமான் தான் வாங்கி எடுத்தேன்.
ஆ.
அது அந்த அண்ணன் மூலமாக தெரியும். அந்த அண்ணா
ஆ, பாடசாலைக்கு போகிறதுக்கான அந்த உபகரணங்கள் இல்லை.
இல்லை.
இப்போ நல்ல ஒரு விடயமாக போயிட்டு உங்களுக்கு முதற்கட்டமாக ஒரு சின்ன காசை கொண்டு வந்தனாக்கா இதில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட நான்
அழாதீங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க.
15,000
ம். என்னன்னு சொன்னாக்கா நாங்கள் திடீரென்று தானே வந்து
உதவி என்று பட்ட கஷ்டத்தில் நீங்கள் மட்டும்தான் தந்திருக்கீங்க.
சரி சரி.
வேற ஒரு தரம் இந்த 1000 ரூபா காசு போய் சாப்பிடும் தரல.
ம். ம்.
நம்மளோட கஷ்டத்தை யார்கிட்ட சொல்கிறேன்?
ஓ. நாங்கள் திடீரென்று தானே வந்திருந்தோம். நாங்கள் என்னென்னு சொன்னால் இது வந்து முதல் கட்ட உதவி தானக்கா. இப்போ இனி அந்த வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகு அந்த உறவுகள் முன் வந்து செய்வாங்க. இன்னும் ஒரு ஆள் அனுமதி இல்லாமல் நாங்களும் அந்த எடுத்தாப்புல செய்யல தானே. அழாதீங்க, கண் துறங்க, கண்ணை துறங்க பெஸ்ட்டாக. சரியா? கண்டிப்பாக உதவி கிடைக்குமாக்கா?
உங்களை நான் கடவுள் மேலே தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு வாழ்வாதாரம் எனக்கு முக்கியம்தான். அதை விட முக்கியம் இந்த பிள்ளைக்கு ஒரு குடில் ஒன்று கட்டணும், ஒரு வாழ்வு ஒன்று வேணும்.
பலவு. ம். ம்.
அதுக்காண்டி தான் நான் வெளிநாடு போய் கஷ்டப்பட்டேன். நான் 6 வருஷம் கஷ்டப்பட்டு எதுவும் இல்லை என்னட்ட.
ம்.
எல்லாரும் ஏமாற்றி போட்டாங்க.
ஆ.
பலவு வாங்கி போடுறப்ப 2 செல்லி காசு வாங்கினாங்க. இந்த பிள்ளைக்கு மட்டும் நான் மாதம் 50,000 பார்க்கறதுக்கு அனுப்பியிருக்கேன்.
ஆ.
இது வரைக்கும் எந்த பேங்கிலேயும் ஒரு ரூபா சேர்த்து வைக்கல.
அது சரி.
என் கூட பிறந்தது தான், வேறு யாரும் இல்லை.
ம். ம்.
பிறகு அவங்ககிட்ட கேட்டாலும் சண்டை.
ம்.
அதனாலேயே நான் கேட்காம விட்டுட்டேன்.
ம். இதுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்லணும் உண்மையிலே தெரியலக்கா. அவ்வளோ ஒரு சோகமாக இருக்குது. இப்படி ஒரு சோக வாழ்க்கை உங்களுக்குள்ள இருக்குமென்னு நான் எதிர்பார்க்கல, உண்மையிலே எதிர்பார்க்கல நான். சரி.
எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, மதம் மாறி கல்யாணம் முடிச்சதால தான் நீ இந்த நிலைமையில இருக்கியா.
ம். ம்.
நான் கடவுளை தான் பாரம் போடுவேன். அவன் காட்டின வழிதானே, நம்மளா போகலையே.
ம்.
ஏதோ நம்மளால ஏட்டியத்தை உழைச்சி சாப்பிடுவோம், பிள்ளைகளுக்கு தேவையானதை செய்வோம் என்று.
ம்.
நான் இப்போ எனக்கு வெளியிலேருந்து வந்தது பிறகு ரொம்ப கஷ்டம்.
ம்.
உழைக்க போயிடாம இருக்கு, எதுவும் இல்லை.
ம்.
ஒரு கைதாரத்துக்கோ ஒருத்தர் வந்து உதவி செய்யறதுக்கோ அது சதுர உதவி எதுவும் இல்லை, எல்லாம் நான் தான்.
ம். இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு நான் திரும்ப திரும்ப சொல்றேன். எனக்கு என்னன்னு தெரியலக்கா. என்னன்னு சொன்னா மதம் என்றதை தாண்டியக்கா எல்லாத்துக்குள்ளேயும்க்கா எல்லாரும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. சரி, அதெல்லாம் தாண்டி தான் வாழணுமாக்கா. இனியாவது கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் அவதானமா வாழுங்க. இந்த எதிர்வருங்காலங்களில் உங்களுக்கு பின்னால ஒரு மூத்த பெண் பிள்ளை இருக்குது, பிள்ளைகிற வாழ்க்கையை சீரழிச்சிடக்கூடாது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் இருக்கணும். அப்போ அந்த வகையில் இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் இருக்கக்கூடிய ஆயிஷா என்கின்ற ஒரு அக்கா வந்து இந்த உதவியை செய்திருக்காங்க, முதல் கட்டமாக ஒரு உதவியை. அப்போ அவங்களும் வந்து ஒரு இஸ்லாமிய பெண் தான். நீங்கள் இந்த கதைச்சதுக்காக அப்படி நான் சொல்கிறேன். இப்போ நான் அப்படி அந்த இஸ்லாம் ஹிந்து அப்படின்லாம் சொல்கிறேன் சில பேர் அந்த உதவி செய்கிறவங்கள்ற வச்சு.
அப்போ இந்த உதவி செய்த அக்கா துபாயில் இருக்கக்கூடிய ஆயிஷா என்கின்ற அக்கா தான். மொத்தமாக 15,000 ரூபாய் காசு அனுப்பியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அப்போ அந்த உதவியை செய்த அந்த அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? என்னென்னு சொன்னால் அந்த அக்கா வந்து பார்த்து கொண்டிருப்பாங்க. மீண்டும் சில வேளைகள்லாம் அந்த அக்காவை முன் வந்து உங்களுக்கான உதவிகளை செய்யலாம், வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வீடியோ பார்த்து கொண்டு வேறு உறவுகளும் செய்யலாம். இப்போ அந்த வகையில் இப்போ இந்த உதவி செய்த அந்த அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
இந்த ரமலான் மாதத்தை முன் வச்சு நான் சொல்கிறேன், அவங்களுக்கு அல்லாஹால நோன்பு நாள் அவங்களுக்கு 100 ஆயுசு அல்லாஹ் கொடுக்கணும்.
ம்.
இப்படி இல்லாத ஏழைகளுக்கு செய்கிறவங்களுக்கு கோடி நன்மையும் கிடைக்கவும் வேணும்.
ம்.
அவங்களுக்கு நன்மை தேடி வர வேணும்.
ஆ.
ரொம்ப ஜஸாக்கல்லா கயிர் இது செய்ததுக்கு.
அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஜஸாக்கல்லா கயிறுண்டா அவங்களுக்கு கோடி கோடி நன்மை கிடைக்கணும்.
கிடைக்கணும். ஆ. இல்லை எனக்கு தெரியாத தான் கேட்டேன், தப்பா நினச்சி கொள்ளாதீங்க.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இஸ்லாமியா இருந்தவங்க எல்லாரும் இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க, ரொம்ப நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்களும் அதுக்குள்ளதான் இருக்காங்க.
ம். ம். ஆ.
அது நம்ம முடிவு பண்றது தெரியாது, இறைவன் முடிவு பண்ண.
அதான். ம்.
அவங்களுக்கு எங்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு மனசு அவங்கள்ட்ட ஒரு அக்கு இருந்துக்கு, அந்த அக்கு நமக்கு கிடைச்சிருக்கு.
ஆ. ஆ.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ம். ஓகே, கவலைப்படாதீங்க. உண்மையிலே இந்த உதவி செய்த ஆயிஷா அக்காவுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அக்கா. அப்போ உங்களுடைய அந்த ரமலான் மாதத்தை முன்னிட்டு அக்கா வந்து உங்களுக்காக அந்த துவா செய்வேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தாங்க அவங்க அந்த பாசையில். சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எவ்வளவுக்கு பகிர முடியுமோ அவ்வளவுக்கு பகிர்ந்து இந்த அக்காவுக்கு உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க, ஒரு முக்கியமான ஒரு உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ அந்த வகையில் இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களையும் உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா இர்ஃபான் என்கின்ற ஒரு அண்ணா வந்து உதவி செய்தவங்க, அதாவது முஸ்லீம் குடும்பம் என்று நம்ம ஒரு டைட்டில் ஒன்று போட்டிருந்தோம். அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை வந்து பார்த்துட்டிங்கன்னா மாறிட்டு ஃபுல்லாகவே வந்து மாறிட்டு அவங்களுக்கான வாழ்வாதார உதவி, சாப்பாட்டு வசதி, மற்றது வீடு எல்லாம் வந்து கட்டி கொடுத்துருந்தோம். அப்ப அந்த இர்ஃபான் என்கின்ற அண்ணா வந்து வாழ்வாதார உதவியும் செய்திருந்தோம் அவங்களுக்கு. அடுத்த கட்டமாக வீடு கட்டி கொடுக்கறதுக்கு முன் வந்தவங்க எல்லாமே வந்து ரெடி. அப்போ அதுக்கிடையில வேறு ஒரு அண்ணா வந்து அந்த உதவியை செய்துட்டார், அந்த வீடு வந்து கட்டி கொடுத்துட்டாங்க. அப்போ அதனால வந்து அந்த இர்ஃபான் என்கின்ற அண்ணா வந்து கட்டி கொடுக்க முடியாம போயிட்டுது. அப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு தயாவாக கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன் அண்ணா, உங்களால் முடிஞ்சால் இந்த குடும்பத்தை வந்து கொஞ்சம் கவனித்து பாருங்க. நார்மலாக வீடு கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு 4-5 லட்சம் ரூபாய்க்கிட்ட செலவாகும். இதே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக செய்து கொடுக்க போகிற மாதிரி இருந்தால் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்குள்ள செலவாகும். இப்போ இந்த அக்கா வந்து கேட்குறது ஒரு 4லேருந்து 5 லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு காணி வாங்கி தர சொல்லிட்டான். முடிஞ்ச அண்ணா இந்த உதவியை செய்யுங்க. உங்களோட அனுமதி இல்லாமல் உங்களோட பெயரை வந்து இந்த வீடியோவில் நான் யூஸ் பண்ணி கொண்டதுக்கு மன்னிப்பு கேட்குறேன். ஏன்னா உங்களுடைய மனம் எனக்கு தெரியும், என்னோட பேசினதால நீங்கள் அந்த உதவி செய்வீங்கன்ற நம்பிக்கையும் இருக்குது. கண்டிப்பாக வேறவங்க நிறைய பேர் பார்த்து கொண்டு இருப்பீங்க. இப்போ என்ன அவங்களுடைய பேரை சொல்லி சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் உதவி செய்ய மாட்டோமா அப்படின்ற எண்ணம் வேணாம். கண்டிப்பாக இப்போ யாராவது முன்பந்த அக்காவுக்கு அந்த உதவி செய்யுங்க, ஒரு முக்கியமான உதவி தான். உதவி கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் போயிட்டு வரோம். அப்போ எனக்கா முடிச்சுக்கொள்ளலாம். வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
வேற சொல்றதுக்கு எதுவும் இல்லையா.
ம்.
வாழ்க்கையில எல்லாமே சோகம்தான், கஷ்டம்தான்.
ம். ம்.
என்ன சொல்ற,
ம், சரி அக்கா, ஓகே, ஒன்றும் யோசிக்காங்க, நான் போயிட்டு வரேன். சரியா? போயிட்டு வரேன் மாமா. தம்பி பாய், போயிட்டு வரணுமா? சரி, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.